ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த மாதத்திலும் ஒரு வாக்கை ஆவியானவர் நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியான கிருபையை ஆண்டவர் தந்ததற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் ரெண்டே வார்த்தை, பெருகவே பெருக பண்ணுவேன். ஆபிரகாமுக்கு தேவன் கொடுத்த அந்த வாக்கு இது எந்த சூழ்நிலையிலே கொடுக்கப்பட்டது? அந்த மோரியா தேசத்திலே மலையில் ஈசாக்கை அவன் உண்மையுள்ள விசுவாசத்தோடு அவன் பலி செலுத்தி அவனுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தினது நிமித்தமாக அவனுக்கு, ஆபிரகாமுக்கு தேவன் இந்த வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். உன்னை நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போல கடற்கரை மணலைப் போல பெருகவே பெருக பண்ணுவேன் என்ற வாக்குத்தத்தம். இது ஆபிரகாமுக்கு மாத்திரம் கொடுக்கப்படவில்லை, ஆபிரகாமுடைய சந்ததிக்கும் அது பொருந்தும் என்பதை தீர்க்கமாய் திட்டமாய் நீங்கள் விசுவாசியுங்கள். புதிய ஏற்பாட்டுக்கும் இதுக்கும் இதுக்கு தொடர்பு உள்ளதா? உள்ளது என்பதை நீங்கள் தீர்க்கமாய் புரிந்து கொள்ளுங்கள். இந்த புதிய ஏற்பாட்டில் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக இருக்கிற தேவனுடைய புறஜாதி பிள்ளைகளுக்கு இது கடந்து வருகிறது. பெருகவே பெருக பண்ணுவேன். உனக்கு சமாதானத்தை அவர் பெருக பண்ணுவார். உன் ஐஸ்வர்யத்தை அவர் பெருக பண்ணுவார். உன் ஆரோக்கிய வாழ்வை அவர் பெருக பண்ணுவார். உனக்கு கொடுத்திருக்கிற அதாவது ஞானத்தை ஆண்டவர் உங்களுக்கு பெருக பண்ணுவார். ஏனென்றால் தேவன் பெருக்கத்தின் தேவன். ஆபிரகாம் அவனை மாத்திரம், குடும்பத்தை மாத்திரம் தேவன் அழைத்து அவனை ஒரு பெரிய ஜாதியாக்கினார். அவர் தேவன் அவரை ஒரு பெரிய ஜாதியாக்கினார். ஏனென்றால் அவன்தான் விசுவாசத்திற்கு தகப்பன், தேவ ரகமான விசுவாசத்திற்கு தகப்பன். அப்படிப்பட்ட அந்த ஆபிரகாமுக்குள்ள இருக்கிற அந்த தேவரகமான விசுவாசம் அது பெருக பெருக நம்முடைய வாழ்க்கையிலே, உங்க வாழ்க்கையிலே ஆபிரகாம் எப்படி பெரிய ஜாதியாகினானோ அதே போல உங்க வாழ்க்கையிலேயும் சமாதானம் இல்லையா, சமாதானம் பெருக பண்ணுவார். பெருகவே பெருக பண்ணுவார். ஐஸ்வர்யத்தை பெருக பண்ணுவார். உங்க தேவைகளை குறித்து நீங்கள் கலங்காதிருங்கள். இந்த வாக்குத்தத்தத்தை உங்க விசுவாசத்துல நாவல வையுங்கள், உங்க இருதயத்துல நிரப்புங்கள். இந்த மாதம் அல்ல, இந்த வருஷம் முழுவதும் உங்களுக்கு அவர் வந்து ஐஸ்வர்யத்தையும் ஆரோக்கியத்தையும் சமாதானத்தையும் ஞானத்தையும் அருமையானவருடைய வேலைகளையும் இன்னும் அவர் உங்களை பெருகவே பெருக பண்ணுவார். ஏனென்றால் தேசத்திலே நீதிமான்கள் பெருகி இருந்தால் அந்த தேசத்திலே சமாதானம் இருக்கும். துன்மார்க்கர்கள் பெருகினால் கலகமும் சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலையும் உண்டாகும். குடும்பத்திலேயும் அருமையானவர்களே, நீங்க இந்த வாக்குத்தத்தத்தை பெருகவே நீங்கள் ஆண்டவர் உங்களுக்கு பெருக பண்ணுவார். உங்க குடும்பத்தில் சமாதானம் குறைவாக இருக்கிறதா? நிச்சயமாய் சமாதானத்தை அவர் பெருக பண்ணுவார். ஏனென்றால் பெருக்கத்தின் தேவன் நம்முடைய ஆண்டவர். ஈசாக்கு அருமையானவர்களே பஞ்சகாலத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அதை ஆசீர்வதித்து அதை பெருக பண்ணினார். அதுபோல அஞ்சப்பத்தை ஐயாயிரம் பேருக்கு போஷித்த தேவன் அஞ்சு அப்பத்தை பெருக பண்ணி ஐயாயிரம் பேர் கணவன்மார்கள், ஸ்திரீகள், பிள்ளைகள் சாப்பிட்டு திருப்தி அடைந்து பனிரெண்டு கூட நிறைய தேவன் பெருக பண்ணினார். உங்க வாழ்க்கையில பெருக பண்ணுவார். ஆகையால் கலங்காதிருங்கள். உங்களுக்கு சமாதானத்தை பெருக பண்ணுவார், ஞானத்தை பெருக பண்ணுவார், ஐஸ்வர்யத்தை பெருக பண்ணுவார். நீங்கள் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பீர்கள், நீங்கள் கடன் வாங்க மாட்டீர்கள். உங்க கடன்கள் எல்லாம் அடைக்கப்படும், உங்களுக்கு ஆரோக்கியம் பெருகும். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.